Welcome to Suryakrishna maths. உறவுகளும் சார்புகளும், ஸ்டாண்டர்ட் டென்த், அலகு பயிற்சி ஒன்று. இந்த சம்மு வாசிக்கிறேன், கவனிங்க. F of x equal square root one plus square root one minus square root one minus x square. மதிப்பு காண சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இதை மட்டும் நம்ம எடுக்க போகிறோம். Square root one minus x square. இதை நம்ம இரு பக்கமும் வர்க்கப்படுத்தணும். வர்க்கப்படுத்தும்போது என்ன செய்யணும்? One plus x, one minus x, இதை நம்ம வர்க்கப்படுத்தணும். வர்க்கப்படுத்தும் பொழுது என்ன தெரியுமா வரும்? இப்போ ரெண்டுமே நமக்கு minus one less than or equal to x less than or equal to one. இப்போ ரெண்டுக்கு இடையில என்ன வரும்? இதை விட சிறிய நம்பர், இதை விட பெரிய நம்பர். அப்படிங்கும் போது f of x is equal to minus one zero one. இதுதான் இதனுடைய ஆன்சர்.